நடக்குதா?
வழக்கம் போல.
நடக்குதா? வழக்கம் போல இருபத்தி நாலு மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க, மணி என்ன? லைவ்ல போறேன். மணி என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பில்ல. இங்க பார், வெளிவிடு. பாத்தியா? காலையில ஒன்பது மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து இருக்காரு வெளியில. ஐம்பது police, பத்து காவல் ஆய்வாளர்கள், DSP எல்லாம். ஏய், லைட் ஆகுடா.
ரைட்டா போடா.
பாத்தீங்களா? இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள்.